வணக்கம், Daisy Vlog Tamil. இன்றைக்கி நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ரொம்ப சிம்பிளாக ஆரோக்கியமான இந்த வாழைப்பழ அடை எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு கப்பு ஃபஸ்ட்டு வந்து வெல்லத்தை கரைச்சி தனியாக வச்சுக்கலாம். ஒரு கப் அளவுக்கு வெல்லத்தை எடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி இந்த மாதிரி கடாயில் கரைச்சிக்கலாம். சூடு ஏறினா போதும், அதை கரைஞ்சி வந்தால் போதும். பதம்லாம் எதுவும் தேவையில்லை, கரைஞ்சிருச்சு. இது தனியாக ஆறட்டும். அடுத்தது ஒரு கடாய் வச்சுக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் போட்டுக்கலாம். முதல்ல முந்திரி திராட்சை நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு போட்டு வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கணும். கொஞ்சம் முந்திரியெலாம் கொஞ்சம் கலர் மாறட்டும், அப்போ தான் நல்லா வாசனையாக இருக்கும். இதை எடுத்து தனியாக வச்சுட்டோம். அதே கடாயில் நல்லா பழுத்த வாழைப்பழம் 2 வாழைப்பழத்தை எடுத்து இந்த நெய்யிலே நல்லா வந்து நல்லா வதக்கிக்கணும். அப்படியே இந்த வாழைப்பழம் வந்து நல்லா மசியணும். அந்த ஸ்டேஜில் ஒரு கால் மூடி தேங்காய் இதிலே போட்டு நல்லா நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற வெள்ளை சிரப்பு வந்து இதில் கலந்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு வடிகட்டியில் வடிகட்டி அதே ஸ்டவ்வில் சிம்மில் இருக்குது, சிம்மில் இருக்கிறதுலே அப்படியே வடித்து ஊற்றிக்கலாம். மீதி இருக்கிற ஏதாவது கல் மண் இருந்தால் எடுத்து சுத்தமாக எடுத்துட்டு அதோட இன்னும் ஒரு கப் அளவுக்கு நம்ம எந்த கப்பில் வெல்லம் எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப்புக்கு 2 கப்பு தண்ணி, ஒரு கப்பு நம்ம வந்து வெல்லம் கரைக்கிறதுக்காக போட்டு மீதி இருக்கிற ஒரு கப்பு தண்ணி இதில் போட்டுக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். டேஸ்ட்டுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கணும். இந்த தண்ணி வந்து நல்லா கொதித்து வரட்டும். இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு, அதே கப்பில் ஒரு கால் கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா எல்லாத்தையும் நல்லா கிளறணும். கட்டி இல்லாமல் இந்த மாதிரி சிம்மில் வச்சுட்டு இந்த மாதிரி கட்டி இல்லாமல் நல்லா கிளறிக்கலாம். இப்போ கரண்டியினுடைய பின்பகுதியை இந்த மாதிரி வச்சு நல்லா நம்ம வந்து மசிச்சு விட்டோமா எல்லாம் கட்டி இல்லாமல் எல்லாம் ஒன்றா சேர்ந்து வரணும். இது எல்லாம் ஒன்றா சேர்ந்து வந்த பிறகு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாவு வந்து ஆறட்டும். இப்போ எல்லாம் ஒன்றா சேர்ந்து வந்த பிறகு நம்ம ஏற்கனவே நெய்யில் வறுத்து வச்சுருக்கிற முந்திரி திராட்சை ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி எல்லாத்தையும் சேர்த்து மீண்டும் வந்து கரண்டியினுடைய பின்பகுதியை வச்சு நல்லா எல்லாம் ஒன்றா கலந்து வர மாதிரி எல்லாத்தையும் நல்லா வந்து நல்லா மசிச்சு விட்டுக்கணும்.
வெல்லம் மசிச்சு வந்த பிறகு நான் வந்து இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி அதை வந்து தண்ணி காயட்டும். இது நல்லா ஆறின பிறகு இதில் வந்து நம்ம வந்து அடை செய்ய போகிறோம். பச்சை வாழை இலையை ஸ்டவ்வில் காட்டினா இந்த மாதிரி நல்லா வந்து அந்த இலை வந்து கிழிஞ்சி போகாமல் இருக்கும். அந்த மாதிரி நான் நெருப்பில் காட்டி அதை வந்து நல்லா வதக்கி வச்சுருக்கேன். அதே இதில் கொஞ்சமாக மாவு எடுத்து இந்த மாதிரி அடை மாதிரி நல்லா ஓரளவுக்கு, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தின்னாகவும் இருக்கக்கூடாது, ஓரளவுக்கு வந்து இந்த ஷேப்பில் வச்சு இந்த மாதிரி வாழை இலையை மடித்து இட்லி பாத்திரத்தில் ஏற்கனவே தண்ணி வச்சு கொதிக்க வச்சுருக்கோம். இட்லி பாத்திரத்தை இதை எடுத்து ஒவ்வொன்றா அடுக்கிக்கலாம். இட்லி பாத்திரத்தில் அடுக்கிட்டு நல்லா மிதமான தீயில ஒரு 10 நிமிஷம் நல்லா வேகட்டும். இப்போ 10 நிமிஷம் கழிச்சிட்டு நம்ம வந்து நல்லா வேக வச்சு மூடி எடுத்து திறந்து பார்த்தா நல்லா அந்த இலைலாம் நல்லா வந்து வெந்து போயிருக்கணும். நல்லா 10 நிமிஷம் மிதமான தீயில வேக வச்சு எடுத்தோம்னா ரொம்ப ஆரோக்கியமான வாழைப்பழ அடை ரெடி. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Daisy Vlog Tamil க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.